ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்சுக்கு உண்டான டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல்னாவே நிறைய பேருக்கு வழுவழுண்டு வரும்னு சொல்லுவாங்க. வழுவழுப்பாக இல்லாமல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, பெருஞ்சீரகம், ஜீரகம், உளுந்து, காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. எண்ணெயிலே தான் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து வதக்க போகிறோம். அப்போ தான் அந்த வழுவழுப்பு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் வந்து நம்ம வதங்கும் போது மூடி வச்சு வதக்கக்கூடாது. ஏன்னா மூடி வச்சோன்னா அது வேர்த்து அந்த தண்ணி வந்து அதில் இறங்கிடும். அப்போ அந்த வழுவழுப்பு வந்துடும். வெங்காயத்தை வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலை, உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சுருங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் வெங்காயம் அது எண்ணெய் மூணுமே வந்து நல்லா வந்து மஞ்சத்தூள் வாசம் அடிக்கிற ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துடலாம். வெண்டைக்காயை வந்து நம்ம வாஷ் பண்ணி நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் நல்லா உணர விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வதக்கறதுக்கு ஆட் பண்ணணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வழுவழுப்பு தன்மை க கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் எண்ணெயில் வதங்க வதங்க அந்த இருக்கிற கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையும் அது போயிடும். நல்லா வந்து எண்ணெயில் வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கணும் அப்படின்னு சொன்னால் இல்லை, ரொம்ப நேரம் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து மிளகு மிளகுத்தூள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கறி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம் லைட்டாக ரெண்டு நிமிஷம் மூடி வச்சதுனால எனக்கு இந்த வழுவழுப்பு தன்மை கிடச்சிருக்கு. ரொம்ப கிடையாது, கொஞ்சம் கம்மியாக தான். அதை வந்து நான் எண்ணெய் ஊற்றி ஊற்றி திருப்பி அதை நான் கிண்ட கிண்ட அந்த வழுவழுப்பு தன்மை போயிட்டு நல்லா மொறு மொறுன்னு எனக்கு கிடச்சிருச்சு. அதனால தான் நான் சொன்னேன் நீங்கள் மூடி வச்சிடாதீங்கன்ட்டு. நான் சீக்கிரமாக செய்யணுங்கிறதுக்காக நான் வந்து மூடி வச்சேன். இப்போது அஞ்சு கீத்து தேங்காய் கூட ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கிட்டு அதை ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு அரைச்சி ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணி கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னா இது கூட வந்து நீங்கள் ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றலாம். Thanks for வாட்சிங்.